வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சட்டத்துக்கு புறம்பாக நிதியை பயன்படுத்திய அரசியல்வாதிகள். டக்ளஸுக்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பிலும் தீவிர விசாரணைகள். யாழ் உள்ளக விளையாட்டரங்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பியது. விஜயின் ஆளுமையை தமிழ் சினிமா நிச்சயம் இழக்கும்: நாமல் ராஜபக்ஷ நெகிழ்ச்சி பதிவு. யாழ் போதனா வைத்தியசாலை பணியாளர்களின் அசம்பந்தம், நோயாளிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அயலவருடன் ஏற்பட்ட முரண்பாடு கொலையில் முடிந்தது. இரத்தினபுரியில் சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி நிதியம் கடந்த காலங்களில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் 56 பேருக்கு சட்டத்துக்கு புறம்பாக 130 மில்லியன் ரூபாய் அதிகமான தொகையை மருத்துவ உதவியாக வழங்கியுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்த வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இவ்வாறு மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நிதியுதவி கொடுப்பனவுகள் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடன்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு 1 கோடி ரூபாய்க்கு அதிகமான மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் இந்த தொகை மீள வசூலிக்கப்படவில்லை என்றும் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சட்டத்தின் விதிகளுக்கு புறம்பாக சுமார் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. குறித்த 3 கோடி ரூபாயில் 1 கோடியே 37 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகை மீட்பு அடிப்படையில் வழங்கப்பட்ட போதிலும் அந்த தொகை வசூலிக்கப்படவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி அவருக்கு வழங்கப்பட்ட மேலும் 19 துப்பாக்கிகள் தொடர்பில் குறித்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார். 2001ஆம் ஆண்டு அவரின் தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய விசாரணைகளுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது தொடர்பில் தெளிவுபடுத்த தவறியமையினால் அவர் கைது செய்யப்பட்டார்.
யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட சுமார் 169 மில்லியன் ரூபாய் நிதியானது மீண்டும் செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றப்பட உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலில் உள்ளக விளையாட்டரங்கு தொடர்பான கேள்வியின் போது பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளக விளையாட்டரங்கு தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருவது யாவரும் அறிந்த விடயம். நீதிமன்ற வழக்கு இடம்பெறுகின்ற காரணத்தால் வழக்கு நிறைவடையாமல் கட்டுமானங்களை மேற்கொள்ள முடியாத நிலையில் குறித்த நிதியை கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பில் கட்டுவதற்குரிய உத்தரவு கிடைக்குமாயின் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படும். இல்லையென்றால் மாற்றுக்காணி ஒன்றை தெரிவு செய்து உள்ள விளையாட்டரங்கினை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக இடம்பெற்ற நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவரை பாராட்டி நெகிழ்ச்சி வாழ்த்தொன்றை பகிர்ந்துள்ளார். அவருடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் இவ்வாறு பதிவிட்டார். தளபதி விஜய் எப்போதும் எனக்கு பிடித்தமான கலைஞர்களில் ஒருவர். சினிமாவில் அவருடைய பயணமும் வெள்ளித்திரையில் அவர் வெளிப்படுத்திய அந்த துடிப்பான ஆற்றலும் மிகச் சிறப்பானது மற்றும் மறக்க முடியாது. அவர் தன்னுடைய வாழ்வின் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு புதிய பயணத்தை நோக்கி எடுத்து வைக்கும் இந்த வேளை சினிமா உலகம் அவரின் துடிப்பையும் ஆளுமையும் நிச்சயம் இழக்கும் என்றும் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நோயாளியொருவருக்கு மருந்து கட்டாமையினால் அந்த காயம் புழு பிடித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபரின் மனைவி கருத்து தெரிவிக்கையில், எனது கணவர் 2009ஆம் ஆண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதால் நடக்க முடியாத நிலையில் உள்ளார். கடந்த 16 வருடங்களாக சக்கர நாற்காலியில் அவரை பராமரித்து வருகிறோம். இந்நிலையில் இந்த மாதம் அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. காலில் கட்டும் ஏற்பட்டது. ஆகையால் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அந்த காயத்துக்கு மருந்து கட்டுவதற்கு சென்றபோது அவர்கள் அங்கு அசமந்த போக்கில் ஈடுபட்டனர். மருந்து கட்டுவதற்கு வெளிநோயாளர் பிரிவுக்கு கொண்டு சென்றால் விடுதிக்கு கொண்டு செல்வார்கள், விடுதிக்கு சென்றால் வெளிநோயாளர் பிரிவுக்கு கொண்டு செல்வார்கள். இவ்வாறு 3 தடவைகள் திருப்பி அனுப்பினார்கள். தொடர்ச்சியாக 3 தடவை மருந்து கட்டாத நிலையில் இன்று அந்த காயத்தில் புழு வைத்துள்ளது. அந்த காயம் பெரிய காயம் என்பதால் ஒன்று விட்டு ஒரு நாள் மருந்து கட்ட வேண்டும். ஆனால் 3 நாட்களுக்கு ஒரு தடவை தான் வருமாறு கூறுவார்கள். அவ்வாறு போனாலும் மருந்து கட்ட மாட்டார்கள். மருந்து கட்டுமாறு வைத்தியர்கள் கூறினாலும் அங்கு இருக்கின்ற பணியாளர்கள் அதை செய்ய மாட்டார்கள். 8ஆம் இலக்க விடுதியில் இருக்கின்ற ஒரு பணியாளர் நோயாளர்களை மிகவும் கீழ்த்தரமாக வழிநடத்துகின்றார். மருந்து கட்டுவதற்கான துணியை வெளியில் வாங்கி வருமாறு கூறுவார். அதையும் நாங்கள் தான் வாங்கி கொடுக்கின்றோம். தனியார் வைத்தியசாலைகளுக்கு கொண்டு சென்றாலும் காயம் பெரிதாக இருப்பதால் மருந்து கட்டுவதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி அயகம ஜமருகம பகுதியில் தாக்குதலால் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றது. உயிரிழந்தவர் அயகம ஜமருகம பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி மாலை அயலவர் ஒருவருடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தோடு தொடர்புடைய 40 வயது சந்தேக நபர் அயகம போலீசாரால் கைது செய்யப்பட்டதோடு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கம பியகம பகுதியில் நேற்று மாலை பெலியத்தையிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த அதிவேக ரயில் மோதி காரொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் 3 பேர் படுகாயமுற்று பலப்பிட்டி மற்றும் கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கொஸ்கொட போலீசார் தெரிவித்தனர். சமிக்ஞை விளக்கு ஒளிந்து பாதுகாப்பு மணி ஒலித்துக் கொண்டிருந்த போது கார் ரயில் மார்க்கத்தில் நுழைந்ததாக தெரிய வந்துள்ளது. ரயில் மோதி காரானது தூக்கி வீசப்பட்டுள்ளதோடு மேலும் காரில் இருந்த தந்தை, மகன் மற்றும் உறவினர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உள்ளிட்ட நால்வர் யாழ்ப்பாண போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டனர். பெண்ணொருவர் ஐஸ் போதைப்பொருளுடன், 2 பேர் போதை மாத்திரைகளுடன், ஒருவர் மாவா போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை நடத்தும் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அவர்களை முற்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதவாச்சி உடும்பு கலவத்த பகுதியில் கட்டுத்துவக்கு வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கட்டுத்துவக்கு வெடித்ததில் காயமடைந்த குறித்த நபர் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் கட்டுத்துவக்கு வெடித்ததில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பெண்களை பயன்படுத்தி ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் நடத்தி செல்லப்பட்ட தவறான விடுதியொன்றை முற்றுகையிட்ட கொள்ளுப்பட்டி போலீசார் 3 நாடுகளைச் சேர்ந்த 10 பெண்களை கைது செய்தனர். இதில் ஒரு பெண்ணிடமிருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொள்ளுப்பட்டி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய கொள்ளுப்பட்டி காலி வீதியிலுள்ள குறித்த இடத்தை சுற்றி வளைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.